இந்த யோக முறைகளில் இருக்கிறவங்களுக்கு யோக, இந்த குண்டலினி யோகம், வாசி யோகம், கிரியா யோகம், இப்படி நிறைய யோக முறைகளை கற்றுத்தருபவர்கள் ஏன் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்கிட்ட அந்த மெய்யுணர்வாளர் கேட்டார். இந்த கேள்வி வந்து எனக்கு ஒரு வியப்பு கூட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. நானும் சிந்திக்க ஆரம்பிச்சேன். இது பற்றியான என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை தான் நான் இன்னைக்கு அதை பத்தி கூற விரும்புறேன். பொதுவா தவம் செய்வர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உண்மையா இருப்பாங்க, எளிமையா இருப்பாங்க. அந்த எளிமையிலும் அந்த உண்மையும் அவர்களிடத்துல இருக்கு. ஆனா அவங்க யோக முறைகள் அதை கற்றுத்தர்றாங்க. ஆனா தியான முறைகள் என்பது வேற, யோக முறை என்றது வேற. யோக முறைகள் வந்து ஆன்மீகத்தை அறிவதற்கு, ஆன்மீகத்திற்கு செல்வதற்கு, இல்லை இறைவனை அடைவதற்கு, இல்லை இறை சக்தியை உணர்வதற்கு, தனக்குத்தான் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சக்திகளை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் செல்கிறார்கள். அவர்களும் உண்மையாக இருக்கிறார்கள். அவருக்கு வரக்கூடிய சீடர்களையும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் அங்க வந்து பிரச்சனையே இருக்கு. உண்மையா இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது சராசரி மனிதனால உண்மையா இருக்க முடியாது. இந்த உலகத்துல உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை, எல்லாருக்குமே தெரியும். உண்மையா இருக்கிறவங்க எல்லோரையும் அனுசரிச்சு போறதில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் அவர்களிடத்துல இருக்கு. அப்போ அவங்க உண்மையை எப்பொழுதும் பேசுவாங்க, வெளிப்படையா பேசுவாங்க, சுயநலமற்று இருப்பாங்க, எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, இப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்போ உண்மையா இருக்கிறவங்க இந்த உலகத்துல பயணிப்பது என்பதை விட வாழ்க்கைய போராட்டமாவே இருக்கும். அது போலதாங்க இந்த ஞானிகளுக்கெல்லாம் இந்த இந்த யோக முறைகளை கற்றுத்தருபவர்களுக்கு அந்த நிலை தான் இருக்கு. ஆனா தியானம் கற்றுத்தருபவர்களுக்கு அப்படி அல்ல. தியானம் என்பது எளிமையானது. அது வந்து மனிதர்களுக்கு தேவையான அடிப்படையான வாழ்வியல் சார்ந்து இருக்கு. இன்னைக்கு ஞானிகள்ங்கிறது அதிகமா நம்ம பார்க்க முடியல. அந்த காலத்துல நம்ம கேள்விதான் பட்டிருக்கோம் ஞானிகளை பற்றி, மகான்களை பத்தி கேள்விதான் பட்டிருக்கோம். ஞானிகளையும் சந்திக்கல, மகான்களையும் நான் இன்று வரையிலையும் நான் சந்திக்கல. ஏன்னா இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா ஒவ்வொரு குருமார்களும் இந்த ஞானிகளுக்கான இல்லை அந்த மகான்களுக்கான நிலையை அடைவதற்காக பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள் என்கிறது எனக்கு தெரியுது. ஆனா அதுல அவங்களால முழுமை பெற முடியல. காரணம் என்னன்னா, அந்த அந்த நிலையை அடைவதற்கு இந்த உலக இன்பங்களை, உலக வாழ்க்கையை அவர்கள் இழக்க வேண்டியிருக்கு. அந்த இழக்க வேண்டிய அந்த நிலை வரும் பொழுது அவர்கள் உண்மையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ அவர்களுக்கு இந்த எளிமையான வாழ்க்கையோட வாழக்கூடியவங்க தான் ஞானிகளும் மகான்களும். இன்னைக்கு யாராவது அந்த எளிமையை விரும்புறாங்களா அப்படின்னா யாருமே இல்லை. அப்படியே அவர்கள் எளிமையை விரும்புறவங்களா இருந்தாலும் கூட மக்கள் அவர்களை போல நேரடியா சந்திக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அவர்கள் சுயநலத்தில் வருபவர்களை கிட்டே அனுமதிப்பதே கிடையாது.